சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pm kisan திட்டத்தில் கணவன் மனைவி இருவருக்கும் pm kisan உதவித்தொகையா? 31 லட்சம் வழக்குகளை ஆய்வு செய்த மத்திய அரசு, மாநிலங்களுக்கு அவசர கடிதம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். pm kisan திட்டத்தின் கீழ் ஒரு விவசாய குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே நிதி உதவி பெற முடியும் என்ற விதி இருந்தும் நாடு முழுவதும் 17.87 லட்சம் உறுதிப்படுத்தப்பட்ட வழக்குகளில் கணவன் மற்றும் மனைவி இருவருமே, அதாவது ஒரே நேரத்தில் உதவித்தொகையை பெற்றுள்ளது மத்திய அரசின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து மாநில அரசுகளுக்கு மத்திய வேளாண்மை அமைச்சகம் அவசர கடிதம் அனுப்பியுள்ளது. அதன்படி அனைத்து நிலம் வைத்திருக்கும் விவசாய குடும்பங்களின் நிதி தேவையை பூர்த்தி செய்யும் நோக்குடன் தொடங்கப்பட்ட pm kisan திட்டத்தில் ஒரே குடும்பத்தில் கணவன் மற்றும் மனைவி இருவரும் உதவித்தொகை பெறுவதாக சந்தேகிக்கப்படும் 31.1 லட்சம் பயனாளிகளின் விவரங்களை மத்திய அரசு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு அனுப்பியுள்ளது. மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன் அமைச்சகம் நடத்திய மிகப்பெரிய ஆய்வு பணியின் போது இந்த தகவல் வெளிவந்துள்ளது. அதன்படி மொத்தம் 31.1 லட்சம் சந்தேகத்திற்குரிய வழக்குகளில் 19.2 லட்சம் பயனாளிகள் குறித்த சரிபார்ப்பு முடிந்துள்ளது. சரிபார்க்கப்பட்ட வழக்குகளில் 93.98%, அதாவது 17.87 லட்சம் பேர் கணவன் மற்றும் மனைவி இருவரும் ஒரே நேரத்தில் நிதி உதவி பெற்று வருவது உறுதியாகியுள்ளது. அதன்படி அக்டோபர் 15க்குள் சரிபார்க்க அவசர உத்தரவாக இந்த அதிர்ச்சி தகவலை அடுத்து மீதமுள்ள வழக்குகளையும் விரைவாக சரிபார்க்குமாறு அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய வேளாண்மை அமைச்சகம் கடிதங்கள் அனுப்பியுள்ளது. சரிபார்ப்பு பணிகளை அக்டோபர் 15க்குள் முடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. pm kisan திட்டத்தின் வரையறை என்ன? pm kisan திட்டத்தின் செயல்பாட்டு வழிகாட்டுதல்களின்படி ஒரு நிலம் வைத்திருக்கும் விவசாய குடும்பம் என்பது கணவன், மனைவி மற்றும் மைனர் குழந்தைகளை உள்ளடக்கியதாகும். இந்த வரையறைக்குள் கணவன், மனைவி அல்லது மைனர் குழந்தைகள் ஆகியோரில் ஒருவர் மட்டுமே ஆண்டுக்கு 6000 உதவித்தொகையை 3 தவணைகளில் தலா 2000 பெற தகுதியுடையவர்கள் ஆவர். மற்றும் பிற முறைகேடுகளும் கண்டறியப்பட்டன. அதன்படி கணவன் மனைவி தவிர குடும்ப உறுப்பினர்கள் நிதி பெறுவது தவிர வேறு சில முறைகேடுகளும் இந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளன. அதன்படி மைனர்கள் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்கள், ஒரே குடும்பத்தை சேர்ந்த மைனர்கள் மற்றும் பிற உறுப்பினர்கள் நிதி பெறுவதாக 1.76 லட்சம் வழக்குகள் கண்டறியப்பட்டுள்ளன. முந்தைய நில உரிமையாளர்கள் நில பரிமாற்றம் பிப்ரவரி 1, 2019க்கு பிறகு நடந்திருந்தால் முந்தைய உரிமையாளரின் விவரங்களை அளித்திருக்க வேண்டும். ஆனால் முந்தைய நில உரிமையாளரின் விவரங்கள் செல்லாதது அல்லது காலியாக இருந்ததாக 33.34 லட்சம் சந்தேகத்திற்குரிய வழக்குகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதில் 8.11 லட்சம் வழக்குகளில் முந்தைய மற்றும் தற்போதைய நில உரிமையாளர் என இருவருமே உதவித்தொகையை பெற்று வந்துள்ளனர். வாரிசுதாரர் அல்லது மாற்றம், அதாவது pm kisan திட்டத்தில் நில பட்டா மாற்றம் வாரிசுரிமை மூலம் நடந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் 8.83 லட்சம் வழக்குகளில் பட்டா மாற்றத்துக்கான காரணம் வாரிசுரிமை அல்லாமல் வேறு ஒன்றாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. திட்டத்தின் பலன்கள் உண்மையான பயனாளிகளை சென்றடைவதை உறுதி செய்ய ஜனவரி 1, 2025 முதல் புதிய பயனாளிகள் பதிவு செய்ய விவசாயி அடையாள எண், அதாவது ஃபார்மர் ஐடி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் 2019 பிப்ரவரி 24 அன்று தொடங்கப்பட்ட இத்திட்டம் மத்திய அரசின் 100% நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படுகிறது. சமீபத்தில் ஆகஸ்ட் 2, 2025 அன்று வாரணாசியில் இருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 20வது தவணையை 9.7 கோடிக்கும் அதிகமான விவசாயிகளுக்கு விடுவித்தார். மத்திய பட்ஜெட் 2025 முதல் 2026இல் இத்திட்டத்திற்காக 63,500 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நாடாளுமன்ற குழு ஒன்று pm kisan உதவித்தொகையை ஆண்டுக்கு 6000இல் இருந்து 12,000ஆக இரட்டிப்பாக பரிந்துரைத்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.